யாழ் நூலகம் தீயூட்டி எரிக்கப்பட்டு இன்றுடன் நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் நிறைவு. யுஎன் சான்றிதழை பெற்ற ஏதிலிகள் எந்த சந்தர்ப்பத்திலும் சொந்த நாட்டிற்கு திரும்ப முடியும், சுமந்திரன் தெரிவிப்பு. நூற்று அறுபத்தொரு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான பெயர்கள் அடங்கிய வர்த்தமானி வெளியீடு. யாழ் பொது நூலகம் தீயூட்டி எரிக்கப்பட்டு இன்றுடன் நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் நிறைவு. யாழ்ப்பாணம் பொது நூலகம் தீயூட்டி எரிக்கப்பட்டு இன்றுடன் நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் நிறைவடைகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் முப்பத்தி ஓராம் திகதி நள்ளிரவு வன்முறை குழு ஒன்றினால் நூலகம் தீயூட்டப்பட்டது. யாழ்ப்பாண பொது நூலகம் எரிக்கப்பட்ட காலத்தில் அங்கு சுமார் தொண்ணூற்றி ஏழாயிரம் அரிய நூல்கள் இருந்ததுடன் தென்கிழக்காசியாவிலேயே மிகப்பெரிய நூலகமாகவும் திகழ்ந்தது. அதன்போது அங்கிருந்த பல பாரம்பரிய நூல்கள் தீயினால் அழிவடைந்தன. யாழ்ப்பாண நூலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து கட்டியெழுப்பப்பட்டு வந்துள்ளது. முதலில் சிலரது தனிப்பட்ட சேகரிப்புகளுடன் நூலகம் ஆரம்பிக்கப்பட்டு மிக விரைவில் மக்களின் ஆதரவுடன் அது வளர்ச்சியடைந்தது. யாழ்ப்பாணத்தில் பல பகுதிகளில் இருந்து கிடைக்கப்பெற்ற நூல்கள், நூற்றாண்டுகள் பழமையான ஓலைச்சுவடிகள், யாழ்ப்பாணத்தில் வெளியிடப்பட்ட பல பழமையான பத்திரிகைகளின் மூலப்பிரதிகள் போன்றவை நூலகத்தில் வைக்கப்பட்டிருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு தீமூட்டி எரிக்கப்பட்டதன் பின்னர் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டின் நூலகம் புனரமைக்கப்பட்டு மீள திறக்கப்பட்டது. தற்போது யாழ்ப்பாணம் பொது நூலகத்தில் மூன்று மொழிகளிலும் ஒரு லட்சத்து நாற்பத்தையாயிரம் நூல்கள் உள்ளதாக நூலகர் தெரிவித்துள்ளார். அத்துடன் கிளை நூலகங்களுடன் இணைந்து மொத்தமாக இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் நூல்கள் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யுஎன் சான்றிதழை பெற்ற ஏதிலிகள் எந்த சந்தர்ப்பத்திலும் சொந்த நாட்டுக்கு திரும்ப முடியும், சுமந்திரன் தெரிவிப்பு. ஏதிலிகளுக்கான ஐக்கிய நாடுகள் உயர்ஸ்தானிகருடைய சான்றிதழை பெற்றவர்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் தங்களது சொந்த நாட்டுக்கு திரும்ப முடியும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் தமிழகத்தில் ஏதிலியாக பல தசாப்தங்களாக தஞ்சமடைந்திருந்த ஒருவர் மீண்டும் இலங்கைக்கு திரும்பிய நிலையில் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எழுபத்தி ஐந்து வயதான அவர் பலாலி விமான நிலையத்தில் வைத்து கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கைது செய்யப்பட்டார். இந்த விடயம் தொடர்பில் முன்னதாக தமது எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றை இட்டிருந்த சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரட்நாயக்க, சட்டபூர்வமற்ற வழியில் நாட்டை விட்டு வெளியேறியவர்களை கைது கைது செய்ய பயன்படுத்தப்படும் சட்டத்தின் கீழ் அந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் மட்டக்களப்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்துரைத்திருந்த இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், ஏதிலிகளுக்கான ஐக்கிய நாடுகள் உயர்ஸ்தானிகருடைய சான்றிதழை பெற்ற ஒருவர் மீண்டும் நாடு திரும்பும் போது அவர் எவ்வாறு நாட்டை விட்டு வெளியேறினார் என்ற கேள்விக்கு இடமில்லை என குறிப்பிட்டுள்ளார். நூற்று அறுபத்தி ஒரு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தலைவர்களின் பெயர்கள் அடங்கிய வர்த்தமானி வெளியீடு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தனி கட்சி பெரும்பான்மையை பெற்ற நூற்று அறுபத்தோரு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தலைவர்களின் பெயர்கள் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. அத்தோடு அறுதி பெரும்பான்மை பெறாத நூற்றி எழுபத்தி எட்டு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தலைவர்களை தெரிவு செய்வதற்கான அதிகாரம் உள்ளூராட்சி மன்ற ஆணையாளருக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஆறு மாத காலத்துக்குள் அரசை குறை கூற முடியாது, முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச தெரிவிப்பு. நாட்டில் சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்த அரசாங்கம் முயற்சிக்கின்றது. ஆறு மாத காலத்துக்குள் அரசாங்கத்தை குறை கூற முடியாது. ஊழல் மோசடியாளர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கும் வகையில் தான் ஊழல் எதிர்ப்பு சட்டத்தை உருவாக்கினோம். இந்த சட்டத்தின் பிரகாரம் கடுமையான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்தார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்கள் விடுதலை முன்னணியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைந்து இந்த அரசாங்கத்தை தோற்றுவிக்கவில்லை. ரணில் விக்ரமசிங்கவும் ராஜபக்சர்களும் ஒன்றிணைந்து இந்த அரசாங்கத்தை தோற்றுவிப்பதற்கான சூழலை ஏற்படுத்தினார்கள். நாடு வங்குரோத்து நிலையை அடைந்ததை தொடர்ந்து அரசியல் கட்டமைப்பு தொடர்பில் நாட்டு மக்கள் கடும் அதிருப்தியை கொண்டிருந்தார்கள். இவ்வாறான நிலையில் மாற்றீடு ஒன்றை இல்லாத காரணத்தால் தான் தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தை தோற்றுவித்தார்கள். ஜனநாயக ரீதியில் மக்கள் இந்த அரசாங்கத்தை ஸ்தாபித்துள்ளார்கள். நாட்டில் சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்த அரசாங்கம் முயற்சிக்கின்றது. சிறந்த தீர்மானங்களுக்கு அரசியல் நோக்கங்களுக்கு அப்பாற்பட்ட வகையில் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். ஆறு மாத காலத்துக்குள் அரசாங்கத்தின் செயற்பாடுகளை விமர்சிக்க முடியாது, குறை கூற முடியாது. ஊழல் மோசடியால் தான் இந்த நாடு வங்குரோத்து நிலையை அடைந்தது என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஊழலை இல்லாதொழிக்கவும் ஊழல்வாதிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்பதாம் இலக்க ஊழல் எதிர்ப்பு சட்டத்தை உருவாக்கினோம். இந்த சட்டத்தின் பிரகாரம் அரசாங்கம் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றுள்ளார். குடிவரவு குடியகல்வு குறித்து விரைவில் சட்ட திருத்தம், அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. நாட்டின் குடிவரவு குடியகல்வு சட்டத்தில் விரைவில் திருத்தம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அத்துடன் சாதா அசாதாரண சூழல்களில் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ள அகதிகள் மற்றும் புலம்பெயர்ந்தவர்கள் மீண்டும் நாடு திரும்புவதற்கு எந்தவிதமான தடைகளும் ஏற்படுத்தப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் பலாலி விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட நபரை விடுவிப்பதற்காக குற்றவியல் விசாரணை திணைக்களத்துக்கு உரிய வழிகாட்டல்களை வழங்கியுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்தியாவில் உள்ள அகதி முகாமிலிருந்து கடந்த வியாழக்கிழமை நாடு திரும்பிய எழுபத்தி ஐந்து வயதான நபர் ஒருவர் பலாலி விமான நிலையத்தில் குடிவரவு குடியகல்வு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை அவர் குற்றவியல் விசாரணை திணைக்கள அதிகாரிகளால் மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவரை எதிர்வரும் ஜூன் மாதம் ஐந்தாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த விடயம் சம்பந்தமாக அமைச்சர் ஆனந்த விஜயபால மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். பலாலி விமான நிலையத்தில் குடிவரவு குடியகல்வு அதிகாரிகளால் நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் இலங்கையிலிருந்து வெளியேறும் போது முறைப்படியான சட்டங்களை பின்பற்றியிருக்கவில்லை. அதனை காரணம் காண்பித்தே அவர் மீண்டும் நாடு திரும்பும் போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதனை தவிர அவர் கைது செய்யப்படுவதற்கு வேறு காரணங்கள் எதுவும் இல்லை. அந்த வகையில் அவரை விடுவிப்பதற்குரிய வழிகாட்டல்களை குற்றவியல் விசாரணை திணைக்களத்துக்கு வழங்கியுள்ளேன். அதே நேரம் இலங்கையின் குடிவரவு குடியகல்வு சட்டங்களில் காணப்படுகின்ற ஏற்பாடுகளால் தான் இவ்வாறு கைது செய்யப்பட வேண்டிய நிலைமைகள் காணப்படுகின்றன. ஆனால் அகதிகளாக சென்றவர்களோ புலம்பெயர்ந்தவர்களோ மீண்டும் நாடு திரும்பும் போது அவர்களை கைது செய்வது எமது அரசாங்கத்தின் கொள்கையல்ல. அந்த வகையில் நாட்டில் அசாதாரண சூழல் காணப்பட்ட போது அக்காலத்தில் ஏதோ ஒரு வகையில் வெளியேறியவர்கள் மீண்டும் நாடு திரும்பும் போது நெருக்கடிகளுக்கு முகங்கொடுக்காத வகையில் சட்டத்தில் திருத்தத்தை செய்ய வேண்டியுள்ளது. அதற்கான அமைச்சரவை பத்திரத்தை விரைவில் சமர்ப்பிப்பதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படவுள்ளன. அத்துடன் புலம்பெயர்ந்தவர்கள், அகதிகளாக வேறு நாடுகளில் தங்கியுள்ளவர்கள் எந்தவிதமான அச்சங்களுமின்றி நாடு திரும்ப முடியும். அவர்கள் தங்களது நிலங்களில் வாழ்வதற்கான உரித்துக்களை கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நாம் ஆட்சியை பொறுப்பெடுத்த காலத்திலிருந்து பகிரங்கமாகவே அழைப்பு விடுத்து வருகின்றோம் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் மீள நினைவுபடுத்திக் கொள்கிறேன். ஆகவே குறித்த விடயத்தினை பயன்படுத்தி அரசியல் ரீதியாக நன்மைகளை அடைவதற்காக அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படும் பிரச்சாரங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார். முப்பத்தி ஐந்துக்கும் அதிகமான சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு முயற்சிப்பதாக சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் முப்பத்தி ஐந்துக்கும் அதிகமான சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சி எதிர்பார்த்துள்ளதாக அந்த கட்சியின் பதில் செயலாளரும் ஊடக பேச்சாளருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது குறித்து கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி மன்றங்களில் இலங்கை தமிழரசு கட்சி முன்னூற்றி எழுபத்தி ஏழு ஆசனங்களை பெற்றுக்கொண்டுள்ள நிலையில் வடக்கு கிழக்கில் முப்பத்தி ஐந்து சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு எதிர்பார்ப்புடன் உள்ளது. அண்மைய நாட்களில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆகிய தரப்புகளுடன் நாம் நடத்திய பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் இந்த எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பெரும்பான்மை ஆசனங்களை பெற்ற சபைகளில் அந்த கட்சிகள் மேயர், தவிசாளர் பதவிகளுக்கான உறுப்பினர்களை முன்மொழிய உள்ளதோடு அவர்களுக்கான ஆதரவை மேற்படி கட்சிகள் வழங்குவது என்ற பொதுப்படியான இணக்கப்பாடும் காணப்படுகின்றது. அதன் அடிப்படையில் ஆட்சி அமைப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. இதே நேரம் சாவகச்சேரி நகரசபை உள்ளிட்ட சம ஆசனங்களை பெற்ற சபைகள் தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் இணக்கப்பாடு எட்டப்படாமையால் நாமும் உறுப்பினரை தவிசாளர் பதவிக்கு முன்மொழிவோம். அவ்வாறு முன்மொழியப்படும் உறுப்பினருக்கு காணப்படும் ஆதரவின் அடிப்படையில் ஆட்சி அமைக்கப்படும் என்று கூறியுள்ளார். பாணந்துறை துப்பாக்கிச் சூட்டுக்கு உதவிய சந்தேக நபர் கைது. பாணந்துறை வேகட பகுதியில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு உதவிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் பாணந்துறை கவிராஜ் மாவத்தையை சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடையவர் என காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நபரும் உந்துருளியின் ஓட்டுநரும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு முதல் நாள் இரவு அவரது வீட்டில் தங்கியிருந்தமை தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட நபரை பாணந்துறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சியில் இளைஞன் மீது வாள்வெட்டு தாக்குதல். கிளிநொச்சி பூநகரி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட தம்பிராய குளத்தை அண்டிய பகுதியில் நேற்று மாலை ஆறு முப்பது மணியளவில் உந்துருளியில் பயணித்த இளைஞன் மீது சிலர் வாள்வெட்டு தாக்குதல் நடத்தியுள்ளனர். வாள்வெட்டுக்கு இலக்கான இளைஞன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த நபர் பூநகரி செம்பங்குன்று பகுதியைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் பூநகரி காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வெயாங்கொட பகுதியில் கெரோயின் போதைப் பொருளுடன் ஒருவர் கைது. வெயாங்கொட புஞ்சி நைவலத்தை பகுதியில் கெரோயின் போதைப் பொருளுடன் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து மூவாயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு கிலோகிராம் கெரோயின் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இருபத்தி ஆறு வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் போதைப் பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்திய வேன் மற்றும் அளவீட்டு கருவிகள் என்பன பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
கட்டுநாயக்க ஆடை தொழிற்சாலை மூடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் இலங்கையின் முக்கியமான உள்நாட்டு மற்றும் ஏற்றுமதி வழி ஆடை தொழிற்சாலைகளில் ஒன்றான நெக்ஸ்ட் நிறுவனத்தின் கட்டுநாயக்க ஆடை தொழிற்சாலை திடீரென மூடப்பட்டது. ஆயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதித்த இந்த முடிவின் பின்னணி சுமூகமான மேலாண்மை தவறுகளையும் செயற்திறன் குறைந்த சூழ்நிலைகளையும் காட்டுகின்றது. இந்த சம்பவம் இலங்கையின் ஏற்றுமதி சார்ந்த ஆடை தொழில்துறையின் ஒரு எச்சரிக்கையாகவும் திகழ்கின்றது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.